வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY திருவாரூர். So நாம் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, R R B R P F S I constable போஸ்டிங்க்கான exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறிவிச்சிருக்காங்க. நம்ம எல்லோரும் படிச்சிருப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்தியாவின் அமைவிடத்தில் நாம் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆர்ஆர்பி ஆர்பிஎஃப் எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிளுக்கான வந்தே பாரத் டெஸ்ட் பேட்ச் ஒன்று லான்ச் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ மெயினாக எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்டு கான்ஸ்டபிளுக்கு தான். ஸோ இந்த டெஸ்ட்டு எப்போ லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த டெஸ்ட்டில் மொத்தம் நாற்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு ஜிகே ஒரு டெஸ்ட்டாகும், ரீசனிங் ஒரு டெஸ்ட்டாகவும், மேக்ஸ் ஒரு டெஸ்ட்டாகவும் தனித்தனி டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டுக்கான அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான், ஓகேங்களா? இந்த தௌசண்ட் ருபீஸை வந்து நீங்கள் seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற நம்பருக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், ஓகேங்களா, மூலியமாக நீங்கள் ஆயிரரூபா கட்டிட்டு டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேவா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் அமைவிடம், ஓகேங்களா? எல்லா எக்ஸாம்லேயும் இந்தியாவின் அமைவிடத்துலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்துடும். அது ஜாகிரபி ரிலே ரிலேட்டடாக வரலாம், எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக வரலாம், அதாவது இந்தியாவை பற்றின தகவல் அடங்கிய ஒரு கொஷின்ஸ் வரும். ஸோ அது எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இந்தியாவின் மொத்த பரப்பளவு என்ன? ஜாகிரபி ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மொத்த பரப்பளவு அப்படின்னு எத்தனை கிலோமீட்டரில் கேட்டிருக்காங்க. அப்போ எத்தனை சதுர கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் கொண்டதான் இது இந்தியாவின் மொத்த பரப்பளவு. இது வந்து நிலத்தோட பரப்பளவு, நீரோட பரப்பளவு ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இந்த முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர், ஓகேங்களா? உலக அளவில் இந்தியாவின் பரப்பளவு எத்தனை சதவீதம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு கேட்கிறது வந்து எத்தனை சதுர கிலோமீட்டர்னு, ரெண்டாவது கொஸ்டின் உலகில் இந்தியாவின் பரப்பளவு எத்தனை சதவீதம்னு கேட்டால் ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் தான், ஓகேங்களா? இந்தியாவோட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஆனால் மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா சீனாவை விட அதிகமாக போயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து மக்கள் அடர்த்தி அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவின் தலைநகரம் எது? இது நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். சரி, இந்தியாவின் தலைநகரம்னா எது தான்? புதுடெல்லி, ஓகேங்களா? புதுடெல்லி. இந்த புதுடெல்லி அப்படிங்கிறது இந்தியாவோட தலைநகரமாக எப்போலேருந்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் இந்தியாவோட தலைநகரமாக எதை அறிவிச்சாங்க? புதுடெல்லி. அதற்கு முன்னாடி வரைக்கும் எது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கட்டா, ஓகேங்களா?
கொல்கட்டா தான் இந்தியாவோட தலைநகரமாக இருந்துச்சு. அந்த தலைநகரத்தை டெல்லிக்கு மாற்றினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்டிங்ஸ் பிரபு. ஓகேங்களா? யார்? ஹார்டிங்ஸ் பிரபு. உங்களுக்கு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இந்தியாவின் தலைநகரமாக டெல்லி எந்த ஆண்டிலிருந்து செயல்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஓகேங்களா? யார் மாற்றினதுன்னு கேட்டால் ஹார்டிங்ஸ் பிரபு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் அதிகம் பேசப்படும் மொழி எது? இப்போ இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்டது. பன்முகத்தன்மை கொண்டதுன்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட மொழி தான் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. பல்வேறு வகையான மொழி பேசும் மக்கள் வாழக்கூடிய ஒரு துணை கண்டமாக தான் இந்தியா செயல்படுது. ஓகேங்களா? ஸோ அந்த துணை கண்டத்தில் ஹிந்தி, மராத்தி, தெலுங்கு, tamil இந்த மாதிரி பல விதமான மொழிகள் பேசுகிறாங்க. அதில் இந்தியாவில் அதிகம் பேசுகிற மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான். ஓகேங்களா? ஹிந்தி மொழி தான் இந்தியாவில் அதிகம் பேசுகிறாங்க. ஓகேவா? இதே உலக அளவில் இந்த ஹிந்தி மொழி எத்தனாவது இடத்துல அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடம் அப்படிங்கிறது வேர்ல்டு லெவலில். ஓகேங்களா? இந்தியாவில் ஹிந்தி தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஹிந்தி பேசும் மக்கள் உலக அளவில் எத்தனாவது இடத்துல இருக்குது? நாலாவது இடத்துல இருக்குது. உலக அளவில் அதிக மொழி பேசும் மொழியாக இருக்கிறது ஹிந்தி. நாலாவது இடத்துல ஹிந்தி அப்படின்றது இருக்குது. அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பழங்குடி இனம் எது? அப்போ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பழங்குடி இனம்னு கேட்டிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய பழங்குடி இனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோண்ட் இனம் தான். ஓகேங்களா? கோண்ட் இனம். இந்த கோண்ட் இன மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா மத்திய பிரதேஷ். ஓகேங்களா? ஸோ எந்த படம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். அப்போது கோண்ட் இன மக்கள் அதிகம் வசிக்கும் மாநிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. எது? மத்திய பிரதேசம். இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பழங்குடி இனம்னு கேட்டாலும் எதுதான்? கோண்ட் இனம் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பரப்பளவின் அடிப்படையில் உலக அளவில் இந்தியாவின் நிலை எத்தனை? அப்போ பரப்பளவு எதன் அடிப்படையில் கேட்குறாங்க? பரப்பளவு அடிப்படையில் இந்தியாவின் நிலைன்னு கேட்டிங்கன்னா ஏழு. ஓகேங்களா? உலக மக்கள் தொகை அடிப்படையில்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி ரெண்டாவது இடத்துல இருக்குது மக்கள் தொகையில். இருபத்தொன்று சென்சஸ் படி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? பரப்பளவின் அடிப்படையில் இந்தியாவின் நிலை உலக அளவில் ஏழாவது இடம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மக்கள் தொகை அடிப்படையில் உலக அளவில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஸோ மக்கள் தொகை அடிப்படையில் எத்தனாவது இடம்? ரெண்டாவது இடம். இது வந்து எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் பங்களிப்பு எது?
என்ன கேஸ் கேட்டிருக்காங்க? உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் பங்களிப்பு. இப்போ உலக மக்கள் தொகையில் இந்தியாவில் எத்தனை சதவீத மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி அஞ்சு சதவீத மக்கள் இருக்காங்க. அப்போ எத்தனை? பதினேழு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் உலக அளவில் இந்தியாவில் வசிக்கிறாங்க. இதை இன்னும் சிம்பிளாக சொன்னால் உலகில் ஆறில் ஒரு நபர் யார்? இந்தியர். உலகில் ஆறில் ஒரு நபர் இந்தியர்னு சொல்லுவாங்க. சதவீதத்தில் கேட்டால் பதினேழு புள்ளி ஐந்து. ஓகேங்களா? அடுத்து ஜாகிரஃபியில் மேப் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மேப்லேருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஜாகிரஃபியை நம்ம படிக்கணும் அப்படின்னாலே மேப்பை வச்சு தான் நம்ம படிக்கணும். கான்செப்ட் ஃபுல்லாகவே நம்ம எதுலேருந்து தான் எடுக்கணும்? இந்தியா மேப் தான். இந்தியா மேப்பில் எந்த ஸ்டேட்டு எந்த பார்டரில் இருக்குது, எந்த கண்ட்ரியோட பார்டரில் இந்த ஸ்டேட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் அட்சரேகை பரவல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்தியாவின் அட்சரேகை, ஓகே, கடகரேகை கேட்கல, அட்சரேகை. அட்சரேகை அப்படின்னா எட்டு டிகிரி நாலு மினிட்ஸ்லேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு மினிட்ஸ் வரைக்கும். ஓகேங்களா? இந்தியாவின் அட்சரேகை பரவல்னா எட்டு டிகிரி நாலு மினிட்ஸ்லேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு மினிட்ஸ் வரைக்கும். அதுவே இந்தியாவின் தீர்க்கரேகை பரவல் அப்படின்னா அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு மினிட்ஸ்லேருந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தி அஞ்சு மினிட்ஸ் வரைக்கும் கிழக்கு தீர்க்கம். சரிங்களா? ஸோ அடுத்தது இந்தியாவின் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி உள்ள வரையுள்ள நீளம். அதாவது இந்தியா மேப்பில் வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் இருக்குல்ல, இதனோட நீளம் கேட்குறாங்க. ஓகேங்களா? வடக்குலேருந்து தெற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இந்தியா மேப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே லடாக்லேருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ளது. அப்போது லடாக் டு கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள தூரம் தான் எது? இந்த வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் இருக்கிற தூரம் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். அதே மாதிரி இந்தியாவின் கிழக்குலேருந்து மேற்கு வரைக்கும், இப்போ கிழக்குலேருந்து மேற்குன்னா அது குஜராத்லேருந்து அருணாச்சல் பிரதேசம் வரைக்கும், இது எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். எப்படி இருக்கும்? ஓகேங்களா? இது எது? குஜராத்லேருந்து அருணாச்சல் பிரதேசம் வரைக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் எல்லைகள். அப்போது நாலு புறமும் இந்தியாவோட எல்லை பகுதிகளாக எது எது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசம். ஓகேங்களா?
அருணாச்சல் பிரதேசம். இந்த அருணாச்சல் பிரதேசத்தில் எது அப்படின்னா குபிது. குபிது. மேற்கு எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத். குஜராத் மாநிலம். குஜராத் மாநிலத்தில் எந்த பகுதி அப்படின்னா குஹார். தெற்கு எல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா முனை அல்லது பிக் மில்லியன் முனைன்னு சொல்லுவாங்க, நிக்கோபார் தீவு. ஓகேங்களா? வடக்கு எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா கோல், அதாவது ஜம்மு காஷ்மீர் தான் சொல்லுவாங்க, ஜம்மு காஷ்மீர். இப்போ இந்தியாவோட எல்லைகள் எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம படித்து வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் தெற்கு எல்லையிலிருந்து பூமத்திய ரேகையின் தூரம் எது? அப்போ தெற்கு எல்லையிலிருந்து பூமத்திய ரேகை, அப்போ தெற்கு எல்லை கன்னியாகுமரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பூமத்திய ரேகை இங்கே இருக்கா, இதுக்கு இதுக்கும் உள்ள தூரம் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு இதுக்கு உள்ள தூரம் இருக்குன்னா எட்நூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். ஓகேங்களா? தீபகற்ப இந்தியாவின் தெற்கு முனை எதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? தீபகற்ப இந்தியாவின் தெற்கு முனை அப்படின்னு கேட்டிங்கன்னா கேப் கொமரின் முனை. ஓகேங்களா? கேப் கொமோரின் முனை. அடுத்த கொஸ்டின், லட்சத்தீவுகளில் உள்ள தீவுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? லட்சத்தீவில் வந்து முப்பத்தி ஆறு தீவுகள் இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுல தான் வந்து ஐநூற்றி இருபத்தி ஏழு தீவுகள் இருக்குது. இதே லட்சத்தீவுகள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை தான் இருக்குது? முப்பத்தி ஆறு தான். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் ஐநூற்றி இருபத்தி ஏழு தீவுகள் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவின் நில எல்லைகளின் மொத்த நீளம், இது வந்து நில எல்லைகள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கடற்கரையெல்லாம் சேர்க்கல. நில எல்லைகளோட நீளம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு? பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் கொண்டது தான் இந்தியாவின் நில எல்லைகள். அப்போ இந்தியாவில் கடற்கரையின் மொத்த நீளம்னு கேட்டால் ஆறாயிரத்தி, கடற்கரைன்னு கேட்டால் தீவுகள் உட்படன்னு கேட்டால் என்னது? ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். இது வந்து எது? தீவுகளையும் சேர்த்து. இதே தீவுகள் இல்லாமல் இந்திய கடற்கரையின் நீளம்னு கேட்டால் எவ்வளவு? ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஓகேங்களா? இப்போ இதிலே ரெண்டு கொஸ்டின்ஸ் வருது. இந்திய கடற்கரையின் சாதாரண நீளம்னா ஆறாயிரத்தி நூறு. இந்திய கடற்கரையில் தீவுகளிலும் உட்பட எத்தனை நீளம்னு கேட்டால் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இந்திய திட்ட நேரத்தினை குறிக்கும் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை எதன் வழியாக செல்கிறது?
அப்போது இந்திய திட்ட நேரத்தை குறிக்கிற டிகிரி எது? எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி. ஓகேங்களா? இந்த கிழக்கு தீர்க்கை எந்த மாநிலத்தின் வழியாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் இருக்க மிர்சாபூர் வழியாக. ஓகேவா? அலகாபாத்தில் இருக்கிற மிர்சாப்பூர் வழியாக தான் வந்து இந்த கிழக்கு தீர்க்கம் செல்கிறது. ஓகேவா? இப்போது இந்த திட்ட நேரத்தை வந்து ஏன் வந்து நம்ம வந்து கிரீன்விச்சில் இருக்க திட்ட நேரத்தை வந்து ஏற்றுக்கல அப்படின்னா அதற்கும் இதற்கும் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம், அஞ்சு புள்ளி முப்பது மணி நேரம் வந்து முன்னாடியே வருது. ஸோ அதற்காக இந்திய திட்ட நேரத்தை குறிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அலகாபாத்தில் இருக்க மிர்சாப்பூர் வழியாக தான் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிழக்கு தீர்க்கம் செல்கிறது. இப்போ அது பாருங்க, இந்திய திட்ட நேரத்திற்கும் கிரீன்விச் திட்ட நேரத்திற்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிங்கன்னா ஐந்து மணி முப்பது நிமிடம் முன்னால், அதாவது முன்னாடியே இந்திய திட்ட நேரம் சொல்கிறது. எப் எத்தனை நிமிடம்னு பார்த்தோம்னா ஐந்து மணி நேரம் முப்பது நிமிடங்கள். ஓகேவா? இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் மொத்த எண்ணிக்கை இது நமக்கு தெரியும். எத்தனை மாநிலம்? இருபத்தி எட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம். இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை எட்டு. ஓகேவா? இந்தியாவில் அதிகபட்ச மாநிலங்களின் எல்லையை தொடும் மாநிலம் எது? ஸோ ஒரு மாநிலம் இருக்குன்னா அந்த மாநிலம் வந்து அதிகபட்சமாக ஒரு நாலு மாநிலத்தில் தொடுது, அஞ்சு மாநிலத்தில் தொடுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். ஓகேவா? உத்தரப்பிரதேசம் தான் கிட்டத்தட்ட எத்தனை மாநிலம்னு கேட்டிங்கன்னா எட்டு மாநிலத்தோட எல்லைகளை தொடக்கூடிய மாநிலமாக வந்து உத்தரப்பிரதேசம் இருக்குது. இந்தியாவிலே அதிக பரப்பளவு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசம் தான். ஓகேவா? அந்த உத்தரப்பிரதேச மாநிலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எட்டு மாநிலங்களின் எல்லைகளை தொடுது. அந்த எட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டு, ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார். இந்த எட்டு மாநிலங்களின் எல்லையை தொடக்கூடிய மாநிலமாக எது இருக்குது? உத்தரப்பிரதேசம் இருக்குது. அடுத்த கொஸ்டின், கடல் எல்லையை கொண்ட மாநிலங்களின் எண்ணிக்கை எது? அப்போ இந்திய மேப்பை எடுத்து பார்க்கணும். அந்த மேப்பில் கடலோரமாக இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்பது மாநிலம். ஓகேவா? கடல்களை எல்லையாக கொண்ட மாநிலம்னு கேட்டால் அது ஒன்பது மாநிலம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல், கீழே வந்து இந்திய பெருங்கடல். அந்த கடல்களை எல்லையாக கொண்டது தான் வந்து மொத்தம் ஒன்பது மாநிலங்கள் இருக்குது. ஓகேவா? இமயமலையை தொடும் மாநிலங்களின் எண்ணிக்கை. அப்போ அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இமயமலை. அந்த இமயமலையை தொடக்கூடிய மாநிலங்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் வந்து இமயமலையை தொடுது. அப்போ கடற்கரை எல்லைன்னு கேட்டால் ஒன்பது, இமயமலைன்னு கேட்டால் பத்து மாநிலம்.
இந்தியாவில் அதிக காடுகளை கொண்ட மாநிலம் எது? அப்போ காடுகளின் வரிசையை பற்றி சொல்லி கேட்பாங்க. அப்போ அதிக காடுகளை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மத்திய பிரதேஷ். ஓகேங்களா? மத்திய பிரதேசம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மிக குறைந்த காடுகளை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹரியானா. இந்தியாவில் மிக குறைந்த காடுகளை கொண்ட மாநிலம் எது? ஹரியானா. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் மிக அதிக மழை பொழியும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்தியாவிலே மிக அதிகமாக மழை பெறக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேகாலய மேக மாநிலம். ஓகேவா? மேகாலயா மாநிலத்தில் உள்ள மவுன்சின்ராம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி முப்பத்தோரு மில்லிமீட்டர் மழை வந்து அதில் பெறுது. ஓகேங்களா? இந்தியாவில் மிக குறைந்த மழை பெறும் பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிக குறைந்த மழை பகுதினா லே. இந்த லே அப்படிங்கிற பகுதி எங்கே இருக்குன்னா லடாக்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் மிக குறைந்த மழை பெறும் பகுதி லே. ஓகேங்களா? இந்தியாவின் மிக பழமையான மலைத்தொடர் எது? அப்போது மலைத்தொடர் வச்சு கேட்டாங்க அப்படின்னா பழமையான மலைத்தொடர் அப்படின்னா ஆரவல்லி. ஓகேங்களா? ஆரவல்லி மலைத்தொடர் தான் இந்தியாவிலே மிக பழமையான மலைத்தொடர். அதே மாதிரி இந்தியாவில் உள்ள இளம் மலைத்தொடர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இமயமலை தான். இமயமலை தான் வந்து இளம் மலை தொடர்னு சொல்லுவாங்க. பழமையான மலைத்தொடர்னா ஆரவல்லி. இந்தியாவின் கிழக்கு மாநிலங்களில் உள்ளதில் மிகப்பெரியது எது? அப்போ கிழக்கு திசையில் இருக்கிற மாநிலங்கள்லேயே மிகப்பெரியது அப்படின்னு கேட்டிங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ். ஓகேங்களா? இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவிலே ஒரு எரிமலை செயல்பட்டுக்கிட்டே இருக்குன்னா அது எந்த எரிமலை அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரன் எரிமலை. பாரன் தீவில் இருக்குது. ஓகேங்களா? பாரன் தீவில் உள்ள எரிமலை தான் வந்து இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை. இந்த பாரன் தீவு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவில் தான் இருக்குது. இந்தியாவின் மொத்த நிலப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அது சமநிலம், பீடபூமி, மலைக்குன்றுகள், மலைகள் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போது சமநில பகுதியில் இந்தியா வந்து எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் இது சமநில பகுதியில் தான் இருக்குது. பீடபூமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதம் வந்து இந்தியாவில் பீடபூமிகள் இருக்குது. மலைக்குன்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம். மலைகள்னு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஏழு சதவீதம் வந்து மலைகள் தான் இருக்குது. அப்போ இந்திய நிலப்பரப்பை அப்படியே பர்சன்டேஜில் பிரித்தா சமநிலம்னா எத்தனை பர்சன்டேஜ் வரும்? நாற்பத்தி மூணு புள்ளி மூணு. பீடபூமி அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி எட்டு. மலைக்குன்றுகள்னு பார்த்தா பதினெட்டு புள்ளி ஆறு. மலைகள்னு பார்த்தா பத்து புள்ளி ஏழு சதவீதம். அடுத்த கொஸ்டின், மிக நீண்ட கடற்கரை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது உலகிலேயே மிக நீண்ட கடற்கரைனா மியாமி கடற்கரை சொல்லுவோம். இந்தியாவிலே மிக நீண்ட கடற்கரை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா குஜராத்தில் இருக்க கடற்கரை தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குஜராத், செகண்ட் எது அப்படின்னா ஆந்திரா. ஆந்திரா வந்து செகண்ட் வரும். தமிழ்நாடு வந்து தேர்டு வரும். ஓகேங்களா? வேர்ல்டுலே எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மியாமி. மியாமி கடற்கரை தான் மிக நீண்ட கடற்கரை. இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகேங்களா? இப்போ இதே தமிழ்நாட்டில் லெவலில் வந்து தேர்ட் பிளேஸில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மிக குறைந்த கடல் எல்லை கடல் எல்லை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவா தான் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான கடல் எல்லையை கொண்டிருக்கும். ஓகேங்களா? இந்தியாவுடன் அதிகபட்ச எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதிகபட்ச எல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். ஓகேங்களா? கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் கேட்டிங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வந்து நில எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் நாடு தான் வந்து பங்களாதேஷ். அதே மாதிரி இந்தியாவுடன் மிக குறைந்த அளவு எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஓகேங்களா? இது எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு கிலோமீட்டர் தான். பங்களாதேஷ் வந்து நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு, இது வந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் தான். இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? அப்போ சிகரத்தை வச்சு கேட்டால் மிக உயரமான சிகரம்னு கேட்டால் கே டூ. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கேட்வின் ஆஸ்டின். கேட்வின் ஆஸ்டின். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தேசிய சின்னங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தேசிய விலங்குன்னு கேட்டால் புலி. புலி தேசிய விலங்கா எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்தான். அப்போது தேசிய விலங்கு என்ன, அது எந்த இயர்லேருந்து தேசிய விலங்காக கொண்டாடுறோம் அப்படின்றத படிச்சுக்கணும். தேசிய விலங்கு புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அதே தேசிய பறவை அப்படின்னு கேட்டால் மயில்.
இந்த மயில் தான் தேசிய பறவை அப்படின்னு எந்த ஆண்டுலேருந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தேசிய பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஓகேங்களா? இது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு. ஓகேங்களா? தேசிய கீதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனகணமன. ஓகேங்களா? இது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு. தேசிய நாட்காட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எந்த ஆண்டுன்னா சகா நாட்காட்டி. அப்போ சகா நாட்காட்டி எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ தேசிய நாட்காட்டி சகா நாட்காட்டி எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. அப்படியே தேசிய மலர்னு பார்த்தீங்கன்னா தாமரை. ஓகேங்களா? ஸோ தாமரை எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பழம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாம்பழம். ஓகேங்களா? இந்த மாம்பழம் எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய மரம்னு கேட்டால் ஆலமரம். ஓகேங்களா? ஆலமரம் இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ ஒரே ஆண்டில் கிட்டத்தட்ட மூணு வந்து இருக்கு. தாமரை, மாம்பழம், ஆலமரம். இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ஏடிஎம்னு சொல்லுவோம். ஏடிஎம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஏ அப்படின்னா என்னது? ஆலமரம். டி அப்படின்னா தாமரை. எம் அப்படின்னா மாம்பழம். இப்போ அந்த மூணும் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தேசிய பாரம்பரிய விலங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாரம்பரிய விலங்கு அப்படின்னா யானை. ஓகேங்களா? தேசிய நீர்வாழ் உயிரினம் அப்படின்னா கங்கை நதியில் இருக்க டால்ஃபின். இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் டால்ஃபின் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உள்ள மொத்த மாவட்டங்கள், இது ரொம்ப முக்கியம். தற்போதைய நிலவரப்படி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிலவரப்படி எழுநூற்றி நாற்பத்தெட்டு மாவட்டங்கள் கொண்டு வந்திருக்கு. இது வந்து எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்செக்ஸ் படி இந்தியாவில் மொத்தம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி மாவட்டங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கும். ஓகேவா? ச லாஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. மிகப்பெரிய மாவட்டம், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ மாவட்டத்தில் மிக பெருசு இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்ச் மாவட்டம். ஓகேங்களா? இந்த கட்சி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ குஜராத் மாநிலத்தில் இருக்க கட்ச் மாவட்டம் தான் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மாவட்டம்.
ஸோ இந்தியாவின் அமைவிடம் மற்றும் இந்தியாவோட பற்ற தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதிலே உங்களுக்கு எல்லாம் கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்க நம்புகிறேன். ஸோ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்க இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ தொடர்ச்சியாக படிங்க. தொடர்ச்சியாக படித்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.